நபீசல் வந்து மக்கா மதி கூபா கூபத்துலாவில் வந்து தொழந்துருக்காரு அவர் வந்து தராவி தொழுகை வந்து இருபது இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு ரக்காத்து இருக்குது இது எப்படி எட்டு ரக்கத்துக்கு அதாவது ரமலான் மாசத்துல தராவி தொழுகைங்கிற பேர்ல இருபது ரக்காக்கும் மூன்று ரக்காத்து விட்டுரும் தொழுகிறாங்க அதிகமான முஸ்லிம்கள் நம்ம என்ன சொல்றோம் கேட்டா இது இல்ல அப்படின்னு சொல்றோம் ஏன் இல்லைன்னு சொல்லி கேட்டா ரசுல் செல்லா செல்லும் அவங்க வாழ்ந்தான் எந்த ஒரு ரமனானிலையும் எந்த ஒரு இரவுலயும் இருபது ரக்காக்கும் மூணு ரக்காக்கும் தொழுவதே கிடையாது ஆயிஷா நாயகிட்ட போய் கேட்கிறாங்க கை பகானத்துக்கு செல்லாத்து ரசுல் இல்லாகி செல்லவா அவளை செல்லும் பி மாசத்தில் ரசூல் செல்லா செல்லும் அவர்கள் எப்படி தொழுவார்கள் அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா நாயகன் சொல்றாங்க மாதான இசு இருபி ரமதானவலாகி ரைகி அதா எகுதா அசர் ரகா ரமலான் மாசமா இருந்தாலும் வேற மாசமா இருந்தாலும் அந்த பதினோரு ரகத்துக்கு மேல அவங்க அதிகப்படுத்தினதே இல்லை அப்படின்னு ஆயிசாங்க சொல்றாங்க சில அறிவிப்புல இவன் உமர அறிவிக்கக்கூடிய அறிவிப்புல வந்து பதிமூணு ரக்காத்து வருது ரெண்டு துருவார்கள் ரெண்டு துருவார்கள் ரெண்டு துருவார்கள் ரெண்டு துருவார்கள் ரெண்டு துருவார்கள் இப்படி வந்து ஒரு மொத்தம் செய்து பதிமூணு ரக்கா தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறது ஒன்பது தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறது அஞ்சு தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறது ஏழு தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறது ஆனால் இருபது ரக்காத்து ரசூல் சல்லா செல்லம் தொழுவதற்கு ஒரு ஹதீஸ் கூட ஆதாரம் கிடையாது ரசூல்லா செஞ்சது கிடையாது நம்ம ஜமாத்துல்லமாவுடைய செயலாளராக இருந்த நிஜாமுதிங்கிறவர் ஒரு புஸ்தகம் போட்டிருந்தார் நிஜா அந்த புரசவாக இமாம் தராவி எழுபது ரக்காத்துகள் ஆண்டு அந்த புஸ்தகத்துக்கு பேரு அதுல கூட அவர் எழுதியிருக்காரு ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் இருவருக்கா சொல்வது சரியில்லை சொல்லல தொழுதலாக சில ஹதீஸ் வருது அது தவறான செய்தி நம்ம சொல்ற அவர் சொல்றாரு அது ஆதாரமற்ற செய்தின்னு சொல்லி இருபது ரக்காத்துன்னு சொல்லக்கூடியவங்களே ஒத்துக்கிறாங்க எடுத்து மூலமா ஜமாத்து உலமாவுடைய இப்ப பொது செயலாள ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த ஆயுமசாக்கன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம் எல்லா உடமாவும் அதாவது முன்னுரையெல்லாம் கொடுத்திருக்காங்க வேலூர் பாக்கியாத்து நீரு கீடூர்ல எல்லா அரபி காலேஜ்லயும் மதிப்புற குடுத்துருக்காங்க அதுக்கு அந்த புஸ்தகத்துல அவங்க சொல்றாங்க ரசூல்ல்லா இருவது ரக்கா சொல்றதுக்கு ஆதாரம் இல்ல அவங்க ஒத்துக்கிட்ட விஷயம் இப்ப நம்ம என்ன கேட்குறோம் நீங்களே ஒத்துக்கொண்டீர்கள் ரசூல் செல்லா செல்லம் அவர்கள் ரமணாவுல இருவது ரக்கா சூழல் இருந்து ரசுல்லா சூழல்னா இப்ப எப்படி சட்டமாவும் மார்க்கத்துல அல்லாஹுடைய அல்லாஹ் கிட்டே இருந்து ரசூலுக்கு தானே வகி வரும் அவங்க தானே எத்தனை காற்று எப்படி எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடியவங்க ரசூலுக்கு இல்லைன்னா வேற யார வேற யாராவது டிசைட் பண்ண ஏழும் அதனால ரசூலைதான் நல்லா பின்பற்ற சொல்கிறான்னு நம்ம ஒரு அடிப்படையில் சொல்லிப்படுறோம் எந்த இரண்டாவது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சகாபாக்கள் செஞ்சுருக்குறாங்க உமரல் இல்லாவது செஞ்சுருக்கறாங்கன்னு ஒன்று சொல்லுவாங்க அதுவும் நம்ம என்ன செய்கிறோம் உமரல்லா செஞ்சு இருந்தாலும் நமக்கு சட்டமாக ஆவாது ஏன் உமரல் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது அவங்களுக்கு வகி வராது அவங்க மனிதர்கிற முறையில் எத்தனை விஷயங்கள் செஞ்சா அது அவங்களுக்கு அல்லாவுக்கும் உள்ள விஷயம் நம்ம பின்பற்றணும் நபிகள் நாயகம் சரலாறு செல்வர் பெருசா உமர் பெருசா நம்ம என்ன நம்மளா உமரான்னு பார்க்க கூடாது இந்த மேட்டர்ல எப்படி பார்க்கணும் கேட்டா ரசூர்லா இப்படி செஞ்சாங்க உமர் இப்படி செஞ்சாங்கன்னு வந்தால் ஒரு மூவியின் வந்து ரெண்டில் யாருக்கு முதலிடம் கொடுக்கணும் நம்மளா உமரான்னு வந்தா உமருக்கு பெரிய இடம் கொடுங்க உமரா அபு வந்து அபு பெரிய இடம் கொடுங்க அதுல ஒண்ணு மாற்றுக்கிறது கிடையாது ரசூல்லாவா உமரா இப்பவும் உமர் இருந்தா அது என்ன என்ன நியாயம் ரசூல்லா தான் காட்டிருக்கிறாங்கல்ல இருபது இல்ல இல்ல இவர்தான் தானே இருபதுங்கிறாரு அப்படி இருந்தாலும் நம்ம வந்து ரசூல்லாவை தான் ஏத்துக்கணுங்கிற வகையில அது அடிபட்டு போயிடுது அடுத்து என்ன செய்யணும்னா அது வாட்சி உண்மையாண்டு அதுவும் இல்லை முரளில் செஞ்சாலும் நம்ம ஏத்துக்க வேண்டியது இல்லை வெசூல்ல வேற மாதிரி செஞ்சதுனால அதைத்தான் நம்ம ஏத்துக்கிறோமே அதைத்தான் இல்ல கேள்வி கேட்பான் உமரை பின்பற்றினியான்னு கேட்கவே மாட்டான் என்னுடைய தூதரை பின்பற்றினியானது அல்ல கேள்வி கேட்பான் மருமையில முகமது தானே ரசூல்லான்னு சொன்ன உமர் ரசூல்லான்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்டுருவான் கேள்வி இது ஒரு மேட்ராச்சா அடுத்து என்னன்னு கேட்டா உமர் இல்லை இல்லாம அதி சேர்த்து பாத்தீங்கன்னா அதுல எப்படி வருது உமர் இல்லை இல்லாமல் அவர்கள் காலத்தில் மக்கள் இருவதற்காக தொழுதார்கள் வருது உமர்லாகவர்கள் பதினோரு ரக்கா தொடுவதற்கு இமாமை நியமித்து தொழுகை நடத்தினார்கள் என்று ரெண்டு அறிவிப்பு வருது உமர்லா சம்பந்தமாக ரெண்டு செய்தி வருது ஒன்னு அவங்க காலத்தில் மக்கள் இருபது தொழுதார்கள் இன்னொரு அறிவிப்பு பதினோரு ரக்கா தொழும்படி அவங்க கட்டளை இட்டாங்க இப்ப ரெண்டு விஷயம் உமர்லான்றது வரும்பொழுது அவங்க காலத்தில் நடந்ததுல அவருக்கு சம்பந்தம் இருக்குமா அவர் போட்ட கட்டளையில் சம்பந்தம் இருக்குமா நான் ஒரு ஆர்டர் பண்ண அது எனக்கு சம்பந்தமா இருக்குமா என் காலத்தில் நடந்தது எனக்கு சம்பந்தமாகுமா என் காலத்தில் எத்தனையோ நடந்திருக்கு அதுல நான் சொல்லி நடந்துச்சுட்டா அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு நடந்துச்சுட்டா இருக்கோம் உமர்லான காலத்தில் மக்கள் செஞ்சாங்கன்னு ஒண்ணு வருது உமரில் இல்லாம ஆர்டர் போட்டாங்கன்னு ஒண்ணு வருது ஆர்டர் போட்டது பதினொன்னு வருது காலத்தில் மக்கள் செஞ்சது இருபது வருது இதுல உமருக்கு எதுல சம்பந்தம் ஆட்கள் சம்பந்தம் எந்த ஒரு உமருக்கு மட்டும் உள்ள சட்டம் இல்லை நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் நம்ம நம்ம சொல்வதற்கு தான் நம்ம பொறுப்பாளிய தவிர நம்ம காலத்தில் யார் யாரோ செஞ்சதுக்குனா நம்ம பொறுப்பாளி கிடையாது நம்ம காலத்தில் நடந்த நம்ம பொறுப்பாளியா அத ஒரு விஷயத்தை வழங்கி பார்த்தாலும் உமர்லையில் அவனும் செய்யலாச்சா இதெல்லாம் நிக்கலண்ட உன என்ன புதுவா வைக்கிறாங்க இப்பதான் இவர் கேள்வி வருது என்ன செய்யறாங்க சருமா மக்காவில் இருபது தானே சொல்லுறாங்க இதான் ஆதாரம் இப்போ என்ன ஆதாரம் உலமாக்கள் அதெல்லாம் விட்டுப்பட்டாங்க அதை கிளப்பிடுதா இருக்க அதை கேட்க வந்தா கேட்கிறாரு இப்போ என்ன ஆரம்பிச்சுட்டாங்க அதெல்லாம் சரிதான் பேசினா நிக்காது தெரிஞ்ச உடனே மக்காவில் இருபது தொழுகிறார்கள் மதினாவில் இருபது தொழுகிறார்கள் அரமலையே இருபது தொழும் பொழுது நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு பாசையை போடுறாங்க மக்காவில் இருபது தொழுதா ஏத்துக்கிறாங்க அதிகம் இருக்கா மக்காவில் உள்ள எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா அரபு நாட்டில் சவுதி அரேபியாவோட செய்யற இல்லாமல் கரெக்டா இருக்குமா அமெரிக்கா கார்ட் இறக்கி தண்ணி ஊட்டி கொடுக்குறான் அது அது நம்மளும் சவுதி சவுதி அரேபியாக்கான அமெரிக்கா கார்டுக்கு மட்டும் தனி ஸ்பெஷல் சட்டம் கொடுத்து அவங்களுக்கு மட்டும் தண்ணி சப்ளை பண்றதுக்கு அவன் அனுமதி கொடுத்தாங்கன்னா அது ஆயிருமா ஆடம்பரம் பண்றான் தங்கக்காரில் பவனி வர்றான் அதெல்லாம் இஸ்லாம் ஆயிருமா காசு பணத்தை விலையம் பண்றான் அதெல்லாம் இஸ்லாம் ஆயிருமா அங்க இருந்து பஹரை போய் கூத்தாட்டம் போடுறோம் அதெல்லாம் வந்து இஸ்லாம் ஆயிருமா அது அங்க செஞ்சா இஸ்லாம் ஆகும் சாதாரண ஒரு விஷயம் அதனால் அரபு நாட்டில் செய்யலாங்கிறத வச்சுக்கிட்டு நாங்க இப்படி சொல்லக்கூடியவங்க அரபு நாட்டில் உள்ள மார்க்க விஷயம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்களா இதே ஆளுக்க தான் தர்காவை கொண்டாடுவாங்க அரபு நாட்டில் தர்கா இல்ல நீ வந்து கராவிக்கு மட்டும் அரபு நாட்டை பேசுறிய தர்கா அரபு நாட்டில் தர்கா தான் இடிச்சு நீ ஏன் தர்கா கொண்டாடுற அரபு நாட்டுல கத்தம் அரபு நாட்டுல தாயத்தட்டு அரபு நாட்டுல மூலுக்கு இருக்குதா அரபு நாட்டுல மதுகப்பு இருக்குதா அரபு நாட்டுல ஜண்டா இருக்குதா இதுல தாய் தகடுகளுக்கு கரைச்சு குடிக்கிறது இருக்குதா பிரேம் போடுறது இருக்குதா காலில் விழுந்து கும்புடுறது இருக்குதா முறிந்து வாங்குறது இருக்குதா இதெல்லாம் செய்வாங்க அப்போ அரபு நாடு யாவும் வராது அரபு நாட்டுல செய்யறாங்க ஆதாரம் காட்டுறீங்கள நாங்க இந்த ஒரே ஒரு விஷயத்துல அரபு நாடு செஞ்சாலும் ஏத்துக்கிற மாட்டேங்கிறோம் ஹதீஸ் தெளிவா இருக்கிறதுனால நீங்க என்ன பண்றீங்க இதுக்கு மட்டும் எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு மட்டும் அரபு நாட்டை கொண்டாடுறீங்க நீங்க செய்யறது கூட அரபு நாடு மாத்தமா இருக்க அதுவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் விளங்கி ஏன் ஜெயநாடு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ஏன் ஜெயநாடு கேட்டா ஹரம் ஹரம்ல வந்து அது சர்வதேசத்துக்கு சொந்தமானது அது வந்து அரபு நாட்டுக்காரனுக்கு மட்டும் சொந்தமானது இல்ல அறம்ல வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி வேற ஒரு கவர்மெண்ட் துருக்கியர்கள் கையில இருந்தது இந்த வகாபி கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி என்ன கவர்மெண்ட் இருந்தது துருக்கியர்கள் தான் சர்வதேச இஸ்லாமிய தலைமை கையில வச்சிருந்தாங்க துருக்கி கையில இருந்தாலும் நமக்கு எல்லாம் துருக்கி ரெண்டு பேரு உலக சர்வதேச அளவுல இஸ்லாமியர்களுக்கு தலைமை எங்க இருந்துச்சு துருக்கியர்கள் கையில இருந்துச்சு அதனால துருக்கர் சொல்லி துருக்கேண்டானது துருக்கர் சொல்லி நம்ம துருக்கேண்டானது துருக்கியர் போட்ட தொட்டி இஸ்லாமிய சின்னமா நம்ம துப்பி வந்தது கிடையாது நுழைஞ்சு விட்டது சரியா அப்ப அந்த துருக்கி கையில இருக்கும்போது துருக்கி காரம் தான் கபுறு வழிபாடு தாயத்தை அவன் கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுதுதான் சவுதி அரேபியாவும் அவன் கையில இருந்ததுனால இருவரகத்தை நிறைய தர்காக்கள் கட்டுனா நிறைய அநாச்சாரங்களை கொண்டாந்து நுழைச்சி விட்டான் இந்த கவர்மெண்ட் மாறின உடனே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணாங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க முகமது அப்துல் வகாபுடைய முயற்சியில அவரு சவுது அந்த ஆட்சியை அமைக்கும் பொழுது என்ன பண்றாரு என்னென்ன அனாச்சாரம் எல்லாம் திறந்தாங்க அரம்புல மட்டும் கை வைக்கல ஏன் சர்வதேச அளவுல பஞ்சாயத்து தாக்கிடுவாங்க அரம்புல என்னென்ன இருக்குதோ அதை விட்டுருவோம் சொல்லிட்டு படிப்படியா ரிமூவ் பண்ணுவோம் சொல்லி மக்களவுலயும் மதியம் என்ன நடைமுறையில் இருந்துச்சோ அதை மாற்றாம வச்சுக்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்தனா அந்த காலத்துல என்ன இருக்கும்னா மகாவு போனீங்கன்னா நாலு மகள்லா இருக்கு நாலு முசல்லா பாத்துருக்கீங்களா நாலு முசல்லா இருந்திருக்கு பழைய காலத்துல கேள்வி ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தை நாள் கேட்டு பாருங்க சாபி முசல்லா கனபி முசல்லா மாளிகை முசல்லா ஹம்பளி முசல்லான் இருக்கும் காபாவை சுத்தி தொழுவும் பொழுது நாலு இமாம வச்சு ஒரே இடத்துல தொழுவாங்க ஒரு இடத்துல ஒரு இடத்திலேயே நாலு இமாம போட்டு நாலு முசல்லா ஒளிம்பு தொழுவாங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணாங்க இப்படியே பண்ணிட்டு வந்து இதை பண்ணாம போட்டுட்டா உலகத்துல எதுக்கு போகுது இருபது காத்து இருபது காத்து விட்டுட்டு போ எதுக்கு விட்டு போ அவன் இஷ்டம் விட்டு விட்டு அவன் பத்திரை காத்துக்கு இமாம நியமிக்கிறான் ரெண்டு இமாம நியமிச்சு ரெண்டு பத்து தொழுகுறாங்க இதுல சேர்றவன் அதுல சேர்ந்துக்கிறான் அதுல சேர்ந்து அதுல சேர்ந்துக்கிறான் சில பேர் ரெண்டுலையும் போய் சேர்ந்துக்கிறான் அவன் ரெண்டு இமாம தான் நியமிக்கிறான் அவன் என்ன செஞ்சாலும் அது மார்க்கமாகாது நம்ம என்ன கேட்கறோம்னா அவனே இருவரை காத்து இருக்குன்னு அக்செப்ட் பண்ணாலும் ஹதீச காட்டுனா தான் நம்ம ஏற்றுக்கிறோம் தவிர சவுதி செஞ்சாங்கிறது தான் நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம் இதான் காட்டு